ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து கலவரமே நடந்து முடிஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். வெறும் ஒரே ஒரு task, bottom eight, bottom seven, top eight இதை மட்டும் செலக்ட் பண்ணி கொடுங்கன்னு தான் கொடுத்தாரு. அதுக்கு போடுற சண்டை இருக்கே, அந்த அளவுக்கு இறங்கி இறங்கி போட்டிருந்தாங்க. இதில் அன்ஷிதா தமிழ் தான் படிச்சுட்டு வந்து முத்துக்கிட்ட பேசணும் போல இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பவித்ரா எனக்கு வாய்ஸே உரிமையே இல்லைன்றாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா தர்ஷிகா இந்த அருண் பையனை நம்பவே கூடாதுன்றாங்க. இந்த மாதிரி பல சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, லைக்கை ப்ரெஸ் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, அந்த லைக் போட்டால் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக டாஸ்க் என்ன தெரியுமாங்க, டாப் எயிட்டுக்குள்ள யார் யாரெல்லாம் இருப்பா, அந்த பிக் பாஸுக்காக எந்த அளவுக்கு உழைப்பு போட்டிருக்காங்கன்றது. பாட்டம் செவன் உழைப்பே போடாதவங்க இருக்காங்க அப்படின்றதான் கிரைட்டீரியா. ஸோ ஃபர்ஸ்டே முத்துக்குமார் எழுந்து ஒரு விஷயத்த பேசுறாரு. இதை வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பத்தை டேரெக்டாக போய் சொல்லிடுங்க. ஒவ்வொருத்தராக போய் பேசுங்க, ஸ்டேஜ் முன்னாடி பேசிட்டு உங்களோட கருத்தை தெரிவிங்க. அதுக்கப்புறம் ஓட்டிங் ப்ராசஸ் போகலாமா இல்லையான்னு கேட்குறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒட்டுமொத்த வீடுமே ஓட்டிங்க்கு என்ன பண்ண மாற்று கருத்து இருந்தால் கை தூக்கி சொல்லணும். எவனும் ஒருத்தரும் அங்கே மாற்று கருத்து கை தூக்கல. எப்படி எல் இந்த இந்த சீசனில் பத்து வாரமாக ஓட்டிங் தான் நடக்குது. ஸோ மாற்று கருத்து இல்லைன்னா சொல்லியிருக்கணும். அப்போ சொல்லாமல் ஒவ்வொருத்தரும் போய் பேசுகிற இடத்துல உருப்படியாக பேசலை. சத்யா போயிட்டு எனக்கு மூணு பேர் வரணுன்றாரு, விஷால் போய் ராணுவ வரணுன்ற மாதிரி. ஸோ நீங்கள் ஏன் வரணும், எதுக்கு வரணுன்றதை அந்த இடத்துல சொல்லணும். நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஏரியாவில் உங்களோட அனைத்து பாயிண்ட்டுமே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். ஓகேவா? அது ரிஜிஸ்டர் பண்ணல. ஓகே, அதில் போயிட்டு எல்லாரும் நேம்ஸ் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ரயான் வந்து என்ன சொல்றாரு, ஃபர்ஸ்ட் ரயான், அதுக்கு முன்னாடி போன சத்யா, விஷால், ரஞ்சித், ஜெஃப்ரிலாம் வந்து நான் நானா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு எட்டு பேர் சொல்லிட்டாங்க. ரயான் என்ன சொல்றாரு, நான் நானா இருக்கேன், என்னோட அனைத்து எமோஷன்ஸும் நான் காட்டிருக்கேன், வீட்டுக்குள்ளே என்னோட தப்பை நானே திருத்தி வந்திருக்கேன், எனக்கு ஒரு சில பேர்கள் இருக்குன்ற மாதிரி ஒரு அஞ்சு பேர் சொல்றாரு. அன்ஷிதா வந்து நான் எல்லா இடத்துலையும் பேசியிருக்கேன், நான் நடிக்கல, முகமுடி போடல அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சில விஷயங்களை அவங்க சொல்றாங்க, அவங்க குறிப்பிட்ட நேம்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே, அன்ஷிதா. அடுத்து பவித்ரா வந்து சொல்றாங்க, நான் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து ஓப்பனை பார்க்கல, பேசல பேசன்னு சொல்றீங்க, நான் எல்லா இடத்துலையும் பேசியிருக்கேன், பல இடத்துல சண்டை போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் சண்டை பேஸ் பண்ணி ஒப்பீனியன்லாம் பேஸ் பண்ணி நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், I am not fake அப்படின்ற மாதிரி பவித்ராவோட நிலைமை அவங்களோட எட்டு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே அவங்களோட எட்டு பேர் சொல்றாங்க. எப்படி இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே எட்டு பேர் சொல்றாங்க. பதினஞ்சு பேருமே அவங்களோட எட்டு பேரையும் சொல்றாங்க, அந்த ஸ்டேஜோட பாயிண்ட்டை சொல்றாங்க. ஓகே, ஸ்டேஜோட பாயிண்ட்ல சொல்றாங்க. அதுல முத்துக்குமார் என்ன சொல்றாரு, இந்த உழைப்பு அறுபத்தி மூணு நாள் இந்த உழைப்பு நம்ம எல்லாருமே போட்டிருக்கோம், இதுல எல்லாருமே அதிக உழைப்பு யார் போட்டாங்களோ அவங்கள தான் செக் பண்ணோன்றதா வேலிட் பாயிண்ட். அறுபத்தி மூணு நாள் வீட்டில் இருக்கீங்க, ஏன் இருக்கீங்க, எதுக்கு இருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி கண்டென்ட் ஜென்ரேட் பண்ணிருக்கீங்களான்னு தான் பாயிண்ட். அந்த ரீதியில முத்துக்குமார் ஒரு எட்டு பேரை செலக்ட் பண்ணாரு. அந்த எட்டு பேர் தான் அந்த பத அந்த டாப் எயிட்ல வந்திருக்காங்க முத்துக்குமார் செலக்ட் பண்ணதும். அடுத்து ஜாக்லின். ஸோ இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் முதல் நாள்ல இருந்து என்னோட எஃபெக்ட் முழுக்க முழுக்க போட்டிருக்கேங்க. ஸோ இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலும் நான் கேம் விளையாட்டு போனோன்றதான் என் நேம் இருக்கணும். அது தப்பா இருந்தாலும் சரி, சரியா இருந்தாலும் சரி, ஜாக்லின் தான் இது அப்படின்ற மாதிரி கேமே விளையாடலன்ற மாதிரி ஒரு பொழுதும் சொல்லிடக்கூடாதுன்ற மாதிரி ஜாக்லின் சொன்ன எட்டு பேருமே முத்துக்குமார் சொன்ன எட்டு பேருமே ரெண்டுமே சேம், அப்படியே சேம் டு சேமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் யாரு சௌந்தர்யா வந்து எனக்கு மக்கள் நீங்க நினைக்கிறதெல்லாம் கிடையாது, மக்கள் நினைச்சாதான் நான் இருக்க முடியும், அதனால இந்த வீட்டுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே தகுதியான நபர் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு ஓட்டிங் போறாங்க.
ஓட்டிங்கில் தான் பெரிய ப்ராப்ளமே என்னன்னா, இப்போ ஓட்டிங் நீங்கள் எப்படி பார்க்கலாம் மக்களே, இப்போ ஒரு பொசிஷன் ஒன்றுலேருந்து எட்டு பொசிஷன்னா அப்போ எட்டு ஓட்டு தானே போட முடியும், பதினஞ்சு ஓட்டா போட முடியும். அறிவாளி தான் இந்த மாதிரி அறிவில்லாத கண்டஸ்டன்ஸை கூப்பிட்டு வந்தால் இப்படி தான் இருப்பானுங்க போல இருக்கு. இப்போ எட்டு பேருக்கு ஓட்டு போட்டால் நீங்கள் அடுத்த ஏழு பேருக்கு ஓட்டு போடக்கூடாது, அப்பதான் ஓட்டிங் கரெக்டா. இவனுங்க என்ன தெரியுமா பண்றானுங்க, போய் ஒருத்தனை நிற்க வச்சான்னு வச்சுங்க, கை தூக்கிறானுங்க, இப்படியே கை தூக்கி ஓட்டு ஓட்டுன்னு பதினஞ்சு பேருமே கை தூக்குறானுங்க மக்களே. ஒருத்த பதினஞ்சு பேர் போய் நின்னாலும் பதினஞ்சு பேருக்கும் கை தூக்குற நபர்களாக இருந்தால் அது எப்படி ஓட்டிங் ப்ராசஸ்? ஸோ ஆக்சுவலாக நீங்கள் உங்களோட ஓட்டு எட்டு பேருக்கு தான் பதிவு பண்ணணும். அந்த எட்டு பேரை மீறி நீங்கள் பதிவு பண்ணீங்கன்னா நீங்கள் ஓட்டு போடுறதே தப்பாக போறீங்கன்னு அர்த்தம். அது கள்ள ஓட்டு கணக்கில் வருது. ஸோ அதுவே தெரியாமல் இருக்கானுங்க. டிசர்விங்னா எட்டு பேர் யார் டிசர்விங்கா? உங்களோட மனப்பான்மையில் எட்டு பேரா, அந்த எட்டு பேர் தான் நீங்கள் ஓட்டு போடணும். அதை தவிர்த்து ஏழு பேர் வந்தால் ஓட்டு கிடையாது. அந்த இடத்துல நிறைய முரண்பாடுகள் குழப்பங்கள் வந்துச்சு. அதில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பதினோரு பேருக்கு மேலே செலக்ட் ஆயிட்டாங்க. எட்டு பேரை தாண்டி அருண், அன்ஷிதா மற்றும் ரஞ்சித் வந்த இடத்துல நின்ட்டாங்க. ஓகே, அதில் என்ன பண்ணிட்டாங்க, விஜய் விஷால் நான் வரல, எனக்கு பதினோரு ஓட்டு எனக்கு விருப்பம் இல்லைன்னு விஜய் விஷால் போய் உட்கார்றாரு. அருண் என்ன பண்றாரு, எனக்கு இந்த டீம் கூட இருக்கவே பிடிக்கலன்ற மாதிரி அருண் போய் உட்கார்றாரு. ஸோ ரெண்டு பேர் போயாச்சு. ஓட்டுப்படி ரஞ்சித்தும் கம்மியா இருக்காரு, அன்ஷிதாவும் கம்பேர் கம்மியா இருக்காரு. ஸோ அதில் லீடிங் வைஸ் பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு தான் கடைசி இடம் இருக்கு. அப்போ டிபேட் நடக்குது. உடனே அன்ஷிதா வந்து சொல்றாங்க, எனக்கு விஷால் அதில் இருக்கிறதுக்கான விருப்பம் இல்லை, எனக்கு அருண் டாப் எயிட்ல இருக்கணும், அருண் எப்படியா டாப் எயிட்ல போகணுன்ற மாதிரி சொல்லிட்டு சண்டை போடுறாங்க முத்துக்குமார் கிட்ட. நீங்க எடுக்கிறதெல்லாம் தப்பா இருக்கு, குரூப் சேர்ந்துட்டு ஒரு டிசிஷன் எடுத்து பண்றீங்க, இதெல்லாம் நியாயமா இருக்கா, தப்பா இருக்கு, ஸோ நான் சொல்றது இங்க நடக்க போதா, உங்ககிட்ட பேசினா தமிழ் படிச்சுட்டு வரணும், இது படிச்சுட்டு வரணுன்ற மாதிரி அன்ஷிதா பல விஷயங்கள் ஓப்பனா பேசுறாங்க. ஐ மீன் தமிழ் படிச்சுட்டு வரணும் இல்லை, நீங்க சொல்ற கருத்து வேலிடா இருந்தா அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க போறாங்க. ஓகே, அதை வந்து ஸ்டேஜ்ல வந்து சென்டரா நின்று சத்தம் போட்டு கடுப்பேத்திட்டு போறாங்க. அதுல குறிப்பா எனக்கு விஷாலுக்கு விஷாலும் தர்ஷிகாவும் டிசர்வ் இல்லை, அருண் போனோம் அந்த இடத்துல, அது எதனா பார்த்து பண்ணி விடுங்கன்றாங்க. அதுக்கப்புறம் ஓட்டிங்ல போகும்போது விஷாலுக்கு தான் மெஜாரிட்டி ஓட்டு இருக்கு, அருணுக்கு எட்டு ஓட்டு, விஷாலுக்கு பதினோரு ஓட்டுனா மெஜாரிட்டி யாரோ அவங்க தானே வின்னு. அதை வந்து நான் சொல்றது கேட்க மாட்டீங்க, அக்செப்ட் பண்ண மாட்டீங்க, தகுதியே இல்லாத நம்பர் செலக்ட் பண்றீங்க. ஏமா கரெக்ட்டுமா, ஆனா ஓட்டு யாருக்குமா வந்திருக்கு, ஓட்டு வந்தது தான் நம்ம செலக்ட் பண்ணுவாங்க, என்னமா புரிதல் இல்லாம பேசுறேன்ற மாதிரி இருக்கு. அடுத்து ராணுவம் சௌந்தர்யாவுக்கும் ஒரு போட்டி. என்னன்னா ராணுவம் எனக்கு அந்த இடத்துல தகுதி இருக்கு, ராணுவுக்கு ஓட்டு இல்லை, சௌந்தர்யாவுக்கு பன்னெண்டு ஓட்டு, ராணுவுக்கு எட்டு ஓட்டு. அப்ப அந்த இடத்துல ஏன் முடிஞ்சு போச்சு, சௌந்தர்யா தான் வின்னர். திரும்ப ரீ ஓட்டிங் போயிட்டு திரும்ப ரீகன்சிடர் பண்ணி திரும்ப சௌந்தர்யா ஜெயிச்சு போயிட்டாங்க. அதுல ஏகப்பட்ட டிபேட்லாம் நடந்துச்சு. ஆனா ரயானோட பாயிண்ட்ஸ் ஆர் மோர் சென்சிபிளுங்க. ஃபர்ஸ்டே ஓட்டிங் போட்டீங்கப்பா, ஓட்டிங் போட்டதுக்கு அப்புறம் எதுக்கு திரும்ப பேசணும், ஓட்டிங் போட்டு முடிஞ்சிருச்சு, மெஜாரிட்டி வின்னு, அதுக்கப்புறம் உட்காந்து எதுக்கு பேசிட்டு திரும்ப திரும்ப டிபேட்லாம் பண்றீங்க ஏன் அப்படின்னும் போது முத்து சொல்றாரு, டிபேட் பண்றதுல அவங்கவுங்க கருத்து இருக்கு, அந்த அவங்கவுங்க கருத்தை கேட்டு நம்ம ஒரு முடிவு எடுக்கணும், நல்ல முடிவு எடுக்கணும், அதனால கருத்தை கேட்க முடியாம போகக்கூடாது. ஸோ அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு, அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்ணிடலான்ற மாதிரி ஓட்டிங் ப்ராசஸ்லாம் இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தது. அப்ப பவித்ரா எழுந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க, எப்பா இதுக்கு இந்த ஓட்டிங் ப்ராசஸ் எதுக்குப்பா பேச வைக்கணும், கம்முன்னு ஓட்டிங் எடுத்துட்டு போயிருக்கலாமே, இது ஏன் பண்ணோம் அப்படின்ற மாதிரி பவித்ரா பேசுறாங்க. மஞ்சரி எழுந்து என்ன சொல்றாங்கன்னா, உங்க அங்க கொடுக்கப்பட்ட இடத்துல நீங்க பேசியிருக்கணும், இதெல்லாம் பண்ணியிருக்கணும். ஓகே, கருத்து கருத்துன்றது என்னன்னா அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணும்னு மனப்பான்மை கிடையாது. கருத்துன்றது நம்ம சொல்லணும், ரிஜிஸ்டர் பண்ணணும், அதை வந்து மாற்று கருத்தை நம்மள அக்ரி பண்ணணும், அக்ரி பண்ணாமே இருக்கலாம். அதனால நம்ம கருத்து வீணா போச்சுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. கருத்து இஸ் கருத்து, அது யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேரணும்ன்ற மாதிரி தரமான ஒரு பதிலடி கொடுத்துருந்தாங்க. ஓகே, அடுத்து ரயன் வந்து எல்லாமே முடிவு பண்ணிட்டாங்க, திரும்ப டிபேட்லாம் எடுக்காதீங்க. அப்போ ஃபர்ஸ்ட் டைமே நம்ம சொல்லியாச்சு ஓட்டிங் இது இது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவ ஃபர்ஸ்டே அப்போஸ் பண்ணிருக்கணும். இப்போ வந்து அப்போஸ் பண்றது என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ராயனோட கருத்து பயங்கரமா இருந்துச்சு. அடுத்து முத்துக்குமாரோட டிஸ்கஷன் என்னன்னா, முடிவு முக்கியம். இந்த இதை டிஸ்கஷனை பொறுத்த வரையும் கருத்து ஒன்று, அதுக்கப்புறம் முடிவு எடுக்கிறது ரெண்டு. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம கருத்து எல்லாருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தோம், அதை ஒழுங்கா பேசினாங்களா பயன்படுத்தல. ரெண்டாவது முடிவு எடுக்கும் போதும் சொன்னோம், வேற எதனா மாற்று வழிமுறை இருந்தா சொல்லுங்க. எப்படி மாற்று வழிமுறை, ஓட்டிங் பதில் வேற எதனா வழிமுறை இருந்தா சொல்லுங்க, நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன் அப்படின்னும் போது நடுவில் அன்ஷிதா நீங்க பேசுறதெல்லாம் ஏத்துக்க முடியாது. உடனே அன்ஷிதா சொல்றாங்க, நீங்க நீங்க நான் சொன்னா மட்டும் நீங்க ஏத்துப்பீங்களா, அதெல்லாம் அக்செப்ட் பண்ணி இது பண்ணுவீங்களா, மாத்த போறதுல முத்து அப்புறம் என்ன பேசிக்கிட்டு கம்முன்னு போங்கன்ற மாதிரி. ஸோ அன்ஷிதா பொறுத்தவரையும் நான் நினைக்கிறது நடக்கணும் நடக்கணும்னு நினைச்சா அப்படி நடக்கும், நடக்காது இல்லையா. உடனே ஜாக்லின் எழுதி சொல்றாங்க, மெஜாரிட்டி பார்க்க எனக்கும் விருப்பம் இல்லை தாங்க, வேற என்ன பண்றது நீங்க சொல்லுங்க, பத்து வாரமா இந்த ஓட்டு தான் இருக்காங்க, வேற எதுவும் பண்ண முடியாது, வேற என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா, வேற என்ன ஆப்ஷன் இருந்தா சொல்லுங்க, அதை தான் நாங்கள் பண்ண முடியும். ஸோ இதுல ஓட்டிங்னு வந்ததுக்கு அப்புறம் உங்களோட கருத்து சொல்றீங்க, அது மெஜாரிட்டியா எத்தனை பேர் அக்ரி பண்றாங்கன்றதான் பாயிண்ட். ஸோ மெஜாரிட்டி இங்க அக்ரி பண்ணி ஓட்டு வந்துருச்சு, நீங்க அதை விட ஸ்ட்ராங்கான கருத்து வச்சு உங்களுக்கு அக்ரி பண்ண அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க போறோம். அப்ப கருத்து வரலன்னா என்ன பண்ணோம், நீங்க அதை அக்செப்ட் பண்ணி மூவ் ஆன் பண்ண ஏன் அப்படிலாம் பேசுறீங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை பேசுறாரு. ஓகே, நடுவில் அருண் எழுந்து இந்த டிஸ்கஷனே தேவையில்ல, நேரம் எழுந்து ஓட்டு போடுங்க, என்னது இது, அதுக்கு டிஸ்கஷனே டைம் வேஸ்ட், நான் பவித்ரா சொன்னதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்ற மாதிரி சொல்றாரு. உடனே முத்து எழுந்து அப்படிலாம் இது பண்ண முடியாதுங்க, நீங்க சொல்ல வேண்டிய கருத்துன்றது கருத்து சுதந்திரம், அந்த இடத்துல கருத்து சொல்லிட்டே இருக்கணும், அதை வந்து மக்கள் கிட்ட போய் சேர்ந்துக்கும். அது கருத்து அக்செப்ட் பண்ணதோ அக்செப்ட் பண்ணதோ இல்லையா முக்கியம் கிடையாது, அதை வந்து நீங்க சொல்றதுதான் முக்கியம், என்ன பாயிண்ட்ல பேசுறீங்க எப்படி பேசுறீங்கன்றதான் முக்கியம்னு சொன்ன உடனே எனக்கு இப்பதான் புரியுதுங்க, கருத்து சுதந்திரம் முக்கியம் முக்கியம்னு பேசுறாருல அருண் என்ன சண்டை போடுறாரு ப்ரோமோல புரியுதா? அப்ப இந்த இடத்துல கருத்து சுதந்திரம் முத்து இருக்குன்னு சொன்னான்ல, அதை தான் வெளியே எடுத்துட்டு போய் எனக்கு கருத்து சுதந்திரம் இருக்குன்னு ஒரு ரிலேட் பண்ணி சண்டை போடுறாரு. அதான் சொல்றேன், தெளிவான பிளேயர் யாருன்னா அருண்குமார் தான். அதை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணி எப்படி வந்து வேற லெவலில் எடுத்துட்டு போறதுல தெளிவா இருப்பார். அந்த அளவுக்கு வந்து அருணோட கேம் பிளே. இதுல மெஜாரிட்டியா என்ன பண்றாங்க, ஓட்டிங் டிஸ்கஷன் பண்ணி முடிஞ்சிருச்சு. அந்த எட்டு பேர் செலக்ட் ஆயிட்டாங்க. முத்துக்குமார், ஜாக்லின், மஞ்சுரி, சௌந்தர்யா, தர்ஷிகா, ஜெஃப்ரி, இவர் இவர் தீபக் மற்றும் விஷால், இவங்கெல்லாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்து சொல்றாங்க, ஸோ கட்சி மேட்டர்லாம் அதை உள்ள போக வேண்டாம். இங்கே வெளியே வந்து ஜாக்லின் கிட்ட பேசுறாங்க, ஜாக்லின் உன்னையே நம்பிடலாம் போலியா, ஃபேஸ் டு ஃபேஸ் படிக்கிற இந்த அருண் பையன்லாம் நம்ப முடியாது, பின்னாடி போய் பல விஷயங்கள் பண்றான், பண்ணாடி பின்னாடி சாரி பண்ணாடின்ட்ட பின்னாடி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கான், டோட்டல் டிஃபரன்ஸா இருக்கான் அப்படின்னும் போது ஜாக்லின் எக்ஸாம்பிள் சொல்றாங்க. முத்துக்குமார், தீபக் இவங்கெல்லாம் என் குரூப்பை பத்தி நேரா என் கூட வந்து பேசினாங்க. ஆனா அருண் வந்து வீக்கெண்ட்ல இப்படி டப்பு டப்புன்னு சொடக்கு போற செகண்ட்ல மாத்தி பேசினா எங்க கிட்ட வந்து ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு அந்த இடத்துல வேற மாதிரி டோட்டலா ப்ரொஜெக்ட் பண்ணா அவனெல்லாம் நம்பவே கூடாதுன்ற மாதிரி ஜாக்லின் பல விஷயங்கள் தெரியும். பியூர் சோலுன்னு சொன்னீங்களே ஜாக்லின், இப்ப தெரியுதா அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோ வந்து சந்திக்கிறேன். Bye guys.